வணக்கம், என் பேர் பாரதிதாசன். நான் காமேஸ்வரம் தாண்டம் தேட்டர் தான் நம்மளோட ப்ளேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளைலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பாட்டெல்லாம் பாடுவேன். பாடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிராமிய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கேன். கோலாட்டம், கோயில் காவடிக்கு பாட்டு பாடுறது, கோயில் ஃபங்க்ஷனுக்கு சொற்பொழிவுக்கு பாட்டு பாட போகிறது, இதுமாரி ஐயப்பன் பஜனைக்கு எல்லாத்துக்கும் போகிறதெல்லாம் இப்போ கலந்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய எய்ம் ஏதாவது ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் சின்ன பிள்ளைலேருந்து நான் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். கருவாச்சி ஏன் கருவாச்சி, உன் சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சி. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, இப்போ காதல் வந்து பொது உடம ஆயாச்சி, இப்போ காதல் வந்து பொது உடம ஆயாச்சி. கருவாச்சி என் கருவாச்சி, கருவாச்சி என் கருவாச்சி, உன் சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சி. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, இப்போ காதல் வந்து பொது உடமாயாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமாயாச்சு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோள தட்டை விளைஞ்சிருக்கே கரிசல் மண்ணு கருப்பு தான், கடிச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்பு தான், கடிச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்பு தான், கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான், கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி. செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, கஞ்சாட காட்டுற காளி கோலம் போடுற தவணிய முறுக்குற தாவி தாவி நடக்கிற பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, நான் பரிசம் போட வாரேன் பொன்னம்மா, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, நான் பரிசம் போட வாரேன் பொன்னம்மா. செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, உதட்டோரம் நகத்தை வச்சு ஓடி ஒளிஞ்சி கடிக்கிறியே, கதவோரம் கழுத்தை வச்சு குரங்க போல நடிக்கிறியே, ஜன்னலோரம் சாயிரியே வாயம்மா, நான் சந்தோஷமா இல்லை அடி நியாயமா. ஜன்னலோரம் சாயிரியே வாயம்மா, நான் சந்தோஷமா இல்லை அடி நியாயமா. பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, நான் பரிசம் போட வாரேன் பொன்னம்மா. பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, நான் பரிசம் போட வாரேன் பொன்னம்மா. செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா.